அம்மா, வர வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சு. இந்த இடம் தானே?
ஆமாப்பா, இந்த இடம் தான். எவ்வளோப்பா ஆச்சு?
மீட்ரு பாருங்கம்மா, அது எவ்வளோ காட்டுதோ அதை மட்டும் கொடுங்கம்மா.
பரவாயில்லையே, நல்ல மனுஷனா இருக்கியே. இந்த காலத்துலயும் மீட்டர் போட்டு பணம் வாங்குறியே.
உள்ள காசு கிடைச்சா போதும்மா, அதுக்கு மேலே எதுக்கும்மா ஆசை பண்ணணும்? இது என்ன இந்நேரத்துக்கு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க? ஹலோ அம்மா, என்னம்மா இந்நேரத்துக்கு ஃபோன் பண்ணுறீங்க, என்ன விஷயம்?
அன்பு, எங்கப்பா இருக்க? உன் பொண்டாட்டிக்கு பிரசவ வலி வந்துருச்சுப்பா. நிற மாச கர்ப்பிணி. உடனே கிளம்பி சீக்கிரமா வீட்டுக்கு வா.
அம்மா அவளை பத்திரமா பார்த்துக்கம்மா, நான் அந்த இப்போ உடனே கிளம்பி வந்துடுறேம்மா. ராத்திரியே லேசாக இடுப்பு வலிக்குது, ஒரு மாதிரி இருக்குதுன்னா நான் இன்னைக்கு சவாரிக்கு வந்துடக்கூடாது. சரி, எவ்வளோ சீக்கிரமாக வீட்டுக்கு போக முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக வீட்டுக்கு போவோம்.
ஏய் ஏய் வண்டியை நிறுத்து, ஓரங்கிட்டு. என்னடா வண்டி நிப்பாட்ட சொன்னா போயிட்டே இருக்க? R C book, licence, auto records எல்லாம் எடு.
சார் இந்தாங்க எல்லா ரெக்கார்ட்ஸும். நான் ஒரு பிஎஸ்சி டிகிரி ஹோல்டரு, எல்லா ரெக்கார்ட்ஸும் நான் கரெக்டாக தான் வச்சுருக்கேன்.
சார் ஆட்டோ விட்டு கீழே இறங்க மாட்டீங்களோ? எல்லா ரெக்கார்ட்ஸும் கரெக்டா இருந்தாலும் நீ விட்டுணுமா? அந்த பெரியா நிக்கிறாரு, போய் அவர்கிட்ட போய் அப்ஸ்ட்ராக்ஷன் ஃபைன் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கட்டிட்டு வா.
அது என்னங்க சார் அப்ஸ்ட்ராக்ஷன் ஃபைனு?
அதெல்லாம் என்னன்னு எனக்கு தெரியாது. நீ எப்போ ஓவர்லோடு ஏத்திருப்ப, போய் அப்ஸ்ட்ராக்ஷன் ஃபைன் கட்டிட்டு வா அவர்கிட்ட.
எதுக்கு சார் ஃபைன் கட்டணும்? ஆட்டோவை காலியாக வீட்டுக்கு ஓட்டிக்கிட்டு போயிட்டுருக்கேன் சார். என் பொண்டாட்டிக்கு பிரசவ வலி வந்துருச்சு சார், நான் சீக்கிரமாக வீட்டுக்கு போகணும்.
அப்படியா? பெரிய கிட்ட நீ போனன்னா அப்ஸ்ட்ராக்ஷன் ஃபைன்னு ரெண்டாயிரம் ரூபாய் போட்டுருவாரு. நீ வேற அவசரம்னு சொல்ற. சரி, நீ என்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு நீ கிளம்பு.
சார் நான் எதுக்கு சார் ஆயிரம் ரூபா கொடுக்கணும்? வீட்டில் என் பொண்டாட்டி பிரசவ வலியில் துடிச்சிட்டு இருக்கா சார். நான் சீக்கிரமாக வீட்டுக்கு போய் அவளை ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போகணும். எனக்கு கொஞ்சம் சீக்கிரமாக விடுங்க சார்.
நீ உனக்கு பிறக்க போறதை காப்பாத்தணும்னு சொல்ற, அது மாதிரி நாங்க பெத்து போட்டிருக்கிறத நாங்க காப்பாத்த வேணாமா? அதுக்கு தான்டா கொடுத்துட்டு போடா.
சார் நான் சவாரியை முழுசாக ஓட்டலைங்க சார். என்கிட்ட வெறும் எழுநூறுவா தான் சார் இருக்கு.
சரி, இருக்கிறத கொடுத்துட்டு சீக்கிரமா கிளம்புடா, சீக்கிரமா கிளம்புடா. அந்த ஆள் வேற வந்துகிட்டு இருக்கேன்.
எங்கள் கிட்ட மாட்டினா இருக்கிறத உருவாமல் விட மாட்டாங்க. லேட்டாயிருச்சு, சீக்கிரமாக வீட்டுக்கு போகணும். எப்படி இருக்காளோ?
இல்லை இல்லை, இந்த ஆட்டோ தான்டா. ஆட்டோ வந்துருச்சுடா. ஆட்டோ மறிங்கடா, ஆட்டோ பிடிங்கடா.
யோ யார் யா நீங்கள் ஓடிக்கிட்டு இருக்கிற ஆட்டோ முன்னாடி வந்து மறிக்கிறீங்க?
டேய் இறங்கி கீழே வாடா. அன்புதானே நீ? நாங்க ஆட்டோ ஃபைனான்ஸ் கம்பெனில இருந்து வர்றோம். மூணு மாசமா ஆட்டோக்கு நீ டியூ கட்டல, அதனால ஃபைனான்ஸ் கம்பெனி முதலாளி ஆட்டோ எடுத்துட்டு வர சொல்லிட்டாரு. நீ ஆட்டோ விட்டு கீழே இறங்கி எங்க கிட்ட ஆட்டோ விட்டு வீட்டு கிளம்பு.
அண்ணே, நான் ரெகுலராக ஆட்டோ ஃபைனான்ஸ் டியூ கட்டுறவண்ணே. நீங்கள் உங்கள் ஃபைனான்ஸ் கம்பெனிலேயே கேட்டு பாருங்க. என் பொண்டாட்டி கர்ப்பமானதுனால ஆஸ்பத்திரி செலவு அதிகமாகிடுச்சுண்ணே. அதனால தான் டியூ கட்ட முடியலைண்ணே. அடுத்த மாதம் சேர்த்து கட்டுறேண்ணே. என் பொண்டாட்டிக்கு பிரசவ வலி வந்துருச்சுண்ணே. அதனால தான் அவசரமாக வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். கொஞ்சம் கருணை வைங்கண்ணே.
ஹலோ முதலாளி, ஆட்டோவை முடக்கிட்ட முதலாளி. அந்த ஆட்டோக்காரன் மாசம் மாசம் ஒழுங்கா டியூ கட்டுறவன்னு சொல்றான். அவன் பொண்டாட்டி கர்ப்பமா இருக்கிறதுனால டியூ கட்ட முடியாம போச்சு, ஆஸ்பத்திரி செலவாயிருச்சுன்னு சொல்றான். ஒரு மாசம் டைம் கேக்குறேன். அவன் பொண்டாட்டிக்கு பிரசவ வலி வந்துருச்சு போல இருக்கு, அவசரமா வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்னு சொல்றான். இப்ப என்ன முதலாளி பண்றது?
அப்படியா, சரி, நீங்களும் அவன் கூட அவன் வீட்டுக்கு போய் பாருங்க. அவன் சொல்றது உண்மையா பொய்யான்னு பாருங்க. பொய்யா இருந்துச்சுன்னா ஆட்டோவை தூக்கிட்டு வந்துருங்க.
எல்லாரும் சீக்கிரமா ஆட்டோல ஏறுங்கப்பா. நடு ரோட்டு ஆட்டோவை நிப்பாட்டிக்கிட்டு டிராபிக் இடைஞ்சல் பண்றோன்னு போலீஸ் வேற வந்துருச்சு பாரு. ஆட்டோவை கிளப்பு, நேரம் அவன் வீட்டுக்கு விடு.
என்ன பண்பு இவ்வளவு நேரம் லேட்டா வர்ற? உன் பொண்டாட்டி பிரசவ வலியில துடிச்சிட்டு இருக்காப்பா, சீக்கிரமா வா, ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போகணும்.
ஹலோ முதலாளி, உண்மையாவே அன்போட பொண்டாட்டி கர்ப்பமா தான் இருக்கு. அந்த பிள்ளைக்கு பிரசவ வலி வந்துருச்சு போல, உடனே ஆஸ்பத்திரி கொண்டு போகணும்னு அவசரப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்ப என்னங்க முதலாளி பண்றது? ஆட்டோவை எடுத்துட்டு வந்துருவா.
ஏய், அப்படி எதுவும் செஞ்சிடாதீங்கப்பா, அது பெரிய பாவம். லீவு இந்த மாசம் இல்லைன்னா அடுத்த மாசம் கூட வாங்கிடலாம். நீங்க அந்த பையன் கூட ஹெல்ப் பண்ணி அந்த பிள்ளைவாச்சி பிள்ளைய ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்சு வச்சுட்டு உடனே கிளம்பி ஃபைனான்ஸ் கம்பெனிக்கு வாங்கப்பா.
டேய் டேய் மெதுவா தூக்கிட்டு வாங்கடா. பாத்து அந்த பிள்ளை எங்கேயும் இடிச்சுக்காம ஆட்டோவுல பத்திரமா உட்கார வைங்கடா.
அண்ணே ரொம்ப நன்றிண்ணே. அடுத்த மாதம் டியூ சேர்த்து கட்டுறேண்ணே.
ஐயா, நீங்க செஞ்ச உதவிய மறக்க மாட்டோங்க ஐயா.
அதனால பரவாயில்லம்மா. தம்பி சீக்கிரமா கிளம்பு, போய் நல்லபடியா பிரசவம் பார்த்துட்டு வாப்பா.
ஐயோ அத்தை, ரொம்ப வலிக்குது. அன்பு, அங்க ஒரு ஆஸ்பத்திரி இருக்கு, அங்க போப்பா.
அம்மா, இது பெரிய பிரைவேட் ஆஸ்பத்திரியா இருக்குமா, இங்கே போகவா?
எந்த ஆஸ்பத்திரியா இருந்தா என்னப்பா, பிள்ளை வலியில துடிச்சிட்டு இருக்கு, வண்டி அங்க விடுப்பா.
ஆ, இவ கொஞ்சம் பிடிச்சிக்காங்க, நான் ஆஸ்பத்திரிக்குள்ள ஓடி போய் ஆளுகளை கூப்பிட்டு வந்துடுறேன். அண்ணே பார்த்து மெதுவாக தூக்கிட்டு போங்கண்ணே. அம்மா பின்னாடி சீக்கிரமா வாம்மா.
வாங்க உட்காருங்க. உங்க பெண்ணை டெஸ்ட் பண்ணியாச்சு. குழந்தை கொஞ்சம் சிக்கலா திரும்பி இருக்கு. சுகப்பிரசவம் ஆகுறதுக்கு சான்ஸ் இல்லை. உங்க பொண்ணுக்கு சிசேரியன் பண்ணாதான் டெலிவரி பார்க்க முடியும் போல தெரியுது.
சரிங்க டாக்டர்மா, குழந்தை எப்படியோ நல்லபடியா பிறந்தா போதும். நீங்க சொன்னபடியே சிசேரியனே பண்ணிருங்க.
சரி, நீங்க ஒரு ஜோசியர்கிட்ட டைம் குறிச்சு வாங்கிட்டு வந்துருங்க. அந்த நேரத்திலேயே சிசேரியன் பண்ணி டெலிவரி பார்த்துடலாம். சீக்கிரமா வாங்க, நேரம் இல்லை. என்னங்க டாக்டர் அம்மா பாத்தீங்களா, என்ன சொன்னாங்க?
உடனே சிசேரியன் ஆபரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. ஜோசியரை பார்த்து நல்ல நேரம் குறிச்சிட்டு வர சொன்னாங்க. இங்க பக்கத்துல யாராவது ஜோசியர் இருக்காங்களா?
இங்க அடுத்த தெருவுல வலது பக்கம் மூணாவது வீட்டுல ஒரு ஜோசியர் இருக்காரு. அவர் நல்லா ஜோசியம் பார்ப்பாரு. அவரை போய் பார்த்து நேரம் குறிச்சிட்டு வந்துருங்க. ஹலோ ஜோசியரா, இப்ப உங்ககிட்ட நேரம் குறிக்க ரெண்டு பேர் வருவாங்க. எனக்கு இன்னைக்கு ஈவினிங் அஞ்சு மணிக்கு ஆபரேஷன் பண்ண டைம் இருக்கு. அந்த நேரத்தை பார்த்து குறிச்சு கொடுத்து அனுப்பிச்சு விடுங்க.
சரிங்க டாக்டர்மா, நான் உங்ககிட்ட நீங்க சொன்ன நேரத்தையே பிரசவம் பார்க்க நல்ல நேரம்னு குறிச்சு கொடுத்து அனுப்பிடுறேன். நன்றிம்மா. வாங்க உட்காருங்க. என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
ஐயா, எங்க பொண்ணை பிரசவத்துக்கு ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கோம். அதுக்கு சிசேரியன் பண்ணணும்னு டாக்டர் அம்மா சொன்னாங்க. அதனால ஆபரேஷன் பண்ண நல்ல நேரம் குறிச்சு வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்கோங்க ஐயா.
இன்னைக்கு நேரம் கணிச்சு பார்த்ததுல சாயங்காலம் நாலரைலேருந்து ஆறு மணி வரைக்கும் நல்ல நேரமா இருக்கு. அதுலயும் அஞ்சு மணிக்கு ஆபரேஷன் பண்ணுனா ரொம்ப விசேஷமா இருக்கும்.
டாக்டர்மா, ஒரு பேஷண்ட் டெலிவரி பார்க்க ஆட்டோவை கூப்பிட்டு வந்திருக்காங்க. என்னம்மா செய்ய? ஹாஸ்பிட்டலுக்கு பணம் கட்டிட்டாங்களா? இன்னும் இல்லைங்கம்மா. நீங்க வந்து பார்த்து சுகப்பிரசவமா இல்ல சிசேரியனான்னு சொன்னா பணம் கட்ட சொல்லிடலாம். நம்ம ஆஸ்பத்திரியில என்னைக்கு சுகப்பிரசவம் பார்த்தோம்? சரி சரி வா போகலாம். சுகப்பிரசவம் தான் ஆகும் போல தெரியுது. ஏதாவது மாத்தி சொல்லி சிசேரியன் தான் பண்ணணும்னு சொல்லிக்கிடலாம். சிஸ்டர், அந்த பேஷண்ட்டை செக் பண்ணி பார்த்ததுல சிசேரியன் தான் பண்ணணும் போல தெரியுது. அந்த பேஷண்ட் கூட வந்தவங்களை என்னை வந்து பார்க்க சொல்றீங்களா? ஆமா, அந்த ஆட்டோல வந்த பேஷண்ட் கூட வந்தவங்க நீங்க தானே? டாக்டர் அம்மா உங்களை கூப்பிட்டு வர சொன்னாங்க, போய் பாருங்க. உட்காருங்க. பேஷண்ட் யார், உங்க ஒய்ஃபா? வயிற்றுல குழந்தை தலை திரும்பி இருக்கு. சிசேரியன் ஆபரேஷன் தான் பண்ணணும். நீங்க கேஷ் கவுண்டர்ல போய் பணத்தை கட்டி அட்மிஷன் போட்டுருங்க. ட்ரீட்மெண்ட் உடனே ஆரம்பிக்கணும்.
பணம் எவ்வளோங்கம்மா கட்டணும்?
அதை கேஷ் கவுண்டர்ல கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க.
அந்த ஆட்டோவில் வந்த கேஸா? சிசேரியன் கேஸு. முதல்ல அறுபதாயிரம் ரூபாய் கட்டுங்க. மருந்து மற்றது எல்லாம் சேர்த்து இன்னொரு இருபதாயிரம் ரூபாய் கட்டணும். அதை பிறகு கட்டிக்கிடலாம். அறுபதாயிரம் ரூபாய் கொண்டு வந்திருக்கீங்களா?
இல்லைங்கம்மா, அவ்வளோ பணம் கொண்டு வரலையே.
பணம் கட்டினாதான் அட்மிஷனே போட முடியும். நீங்க போய் முதல்ல பணத்தை கொண்டு வாங்க.
அம்மா, ஆஸ்பத்திரியில் மொத்தம் எண்பதாயிரம் ரூபா செலவாகுங்கிறாங்க. முதல்ல அறுபதாயிரம் ரூபா கட்டினா தான் அட்மிஷனே போடுவாங்களாம். அம்மா, நம்மகிட்ட எவ்வளோம்மா இருக்கு?
கையில இப்ப இருபதாயிரம் ரூபாய் தான்ப்பா இருக்கு. காதுல மூக்கல போட்டிருக்கிறத வித்தா கூட ஒரு பத்தாயிரம் தான்ப்பா தேரும். நீ போய் டாக்டர் மார்ட்ட நம்ம நிலைமையை எடுத்து சொல்லி பணம் குறைச்சு கட்டுறதுக்கு கேட்டு வாப்பா.
இந்த ஆஸ்பத்திரியில சிசேரியன் ஆபரேஷனுக்கு எல்லாருக்கும் இதுதாங்க ஃபீஸு. மற்ற ஆஸ்பத்திரியோட இங்கதாங்க ஃபீஸு கம்மி. அதை கட்டினாதான் இந்த ஆஸ்பத்திரியில அட்மிஷனே போட முடியும். அது ஹாஸ்பிட்டல் ரூல்ஸு. உங்களால பணம் கட்ட முடியலன்னா வேற ஆஸ்பத்திரிக்கு போங்க. இங்க நின்றுகிட்டு இருக்கிறதுல ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
சிஸ்டர், இங்கே ஆஸ்பத்திரியில் கட்டணமே குறைக்க மாட்டேங்கிறாங்களே, இதுக்கு வேற வழியே இல்லையா?
நீங்க இவங்க கிட்ட கேட்டு ஒன்னும் ஆக போறதில்லை. இங்க பணம் இருந்தாதான் எல்லாம். நம்ம மாதிரி ஏழைகளுக்கு இங்க இடம் இல்லை. நீங்க இவங்களை கெஞ்சிக்கிட்டு இருக்காம சீக்கிரமா உங்க ஒய்ஃபை கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போங்க. உங்க நன்மைக்கு தான் சொல்றேன். ஏற்கனவே உங்க ஒய்ஃபுக்கு டெலிவரி டைம் வந்துருச்சு.
ஆ, இங்கேருந்து கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு பதினஞ்சு கிலோமீட்டர் போய் ஆகணும்மா. சீக்கிரமா ஆட்டோவில் ஏறுமா.
ஐயோ அத்தே, என்னால முடியல. என்னங்க மயக்கம் வர்ற மாதிரி இருக்கு. கொஞ்சம் பொறுத்துக்கம்மா, இந்த ஆஸ்பத்திரி பக்கத்துல வந்தாச்சு. அன்பு, கொஞ்சம் சீக்கிரமா போப்பா.
அம்மா, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு வந்தாச்சு. நீங்கள் இவ்வளோ கவனமாக பார்த்துக்கங்க. நான் உள்ளே ஓடி போய் ஆளுகளை கூப்பிட்டுட்டு அப்படியே ஸ்ட்ரக்சரோட வந்துடுறேன்.
ஏய் ஏய் எங்க ஓடுற?
அண்ணே, என் ஒய்ஃபை பிரசவத்துக்கு கூப்பிட்டு வந்திருக்குண்ணே, ரொம்ப அவசரம். யாருன்னே பார்க்கணும்.
தம்பி இப்படி உள்ள போப்பா, போய் முதல்ல சீட்டு போட்டு வாப்பா.
எங்கே சீட்டு போடுறதுன்னே தெரியலையே. இங்கே போடுறதா இல்லை அங்கே போடுறதா என்ன, யாரை கேட்டாலும் ஒன்றும் பதிலே சரியாக சொல்ல மாட்டேங்கிறாங்க.
தம்பி என்னப்பா இங்கேயும் அங்கேயும் சுத்திக்கிட்டு இருக்க?
அண்ணே, என் ஒய்ஃபுக்கு பிரசவம்ண்ணே, முடியாத நிலமையில இருக்கு, மிகவும் எமர்ஜென்சி. இந்த ஆஸ்பத்திரியில் சேர்க்கணும், அதுக்கு யாரை பார்க்கணும்னு தெரியல.
அந்த நிக்கிறார் பாரு வார்டு செக்யூரிட்டி, அவரை பார்த்து கையில ஏதாவது கொஞ்சம் அழுத்து, அவர் உனக்கு உடனே அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாரு.
பரவாயில்லையே, கேட்காமலேயே கொடுத்துட்டியே. இப்படியே நேரப்போ அந்த உட்காந்துருக்காரு பாரு, அவர் தான் இன்சார்ஜ். அவர்கிட்ட போய் நான் அனுப்பிச்சு வச்சேன்னு சொல்லி கொஞ்சம் வெயிட்டா கையில கவனி. அவர் உடனே பெட்டுக்கு ஏற்பாடு பண்ணி ஸ்ட்ரெச்சர் அனுப்பிச்சிருவாரு.
சரி சரி, கொடுத்துட்டே இல்ல, கொஞ்ச நேரம் வெளியே போய் நில்லு, நான் பெட்டு போட்டு ஸ்ட்ரக்சர் அனுப்பிச்சு வைக்கிறேன்.
நீதான் அன்பா? என்னப்பா பிளத்தச்சு பிள்ளைய ஆட்டோவில் விட்டுட்டு இப்படி சுத்திக்கிட்டு இருக்க? உங்க அம்மா அப்ப இருந்து உன்னை தேடிக்கிட்டு இருக்காங்க.
சீட்டு போடுறதுக்காக உள்ளே போயிருந்தேன். ஸ்ட்ரெச்சர் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஆளுகளுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அவங்களுக்கு இது டெய்லி பார்க்குற சாதாரண விஷயம்ப்பா, நமக்கு தான் அவசரம். இந்த இருக்குப்பா ஸ்ட்ரக்சர், வா முதல்ல போய் உன் ஒய்ஃபை அழைச்சிட்டு வந்துடலாம்.
சார் சார் விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். நாங்க வார்டு கூட்டு போறோம். வார்டு நம்பர் தெரியுமில்ல, நீங்க அங்க வந்துருங்க.
என்னப்பா இந்த பேஷண்ட் ரொம்ப சீரியஸான நிலைமையில இருக்காங்க, உடனே இவங்களை பிரசவம் பார்க்குற ரூமுக்கு கூட்டு போங்க.
இந்தப்பா, நீங்க இங்கேயே இருங்க, உள்ள வரக்கூடாது.
சிஸ்டர், இந்த பேஷண்ட் எவ்வளவு மோசமான நிலைமையில கொண்டு வந்திருக்காங்க, உடனே உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கணும், இல்லைன்னா அவங்க உயிருக்கே பிரச்சனை ஆயிரும்.
அந்த பேஷண்ட் கூட வந்திருக்க அட்டண்டன்ஸ் யாரு? நீங்க தானே? காட்டன் பாவாடையும் துணிகளை கொண்டு வந்திருக்கீங்களா? இல்லையா? வெளியில போய் அந்த துணிகளை வாங்கிக்கிட்டு அப்படியே ஒரு மினரல் வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு வந்துருங்க.
அண்ணே, ஒரு காட்டன் பாவாடையும் ஒரு அஞ்சு மீட்டர் காட்டன் துணிகளும் ஒரு வாட்டர் பாட்டிலும் கொடுங்கண்ணே.
எங்கப்பா போன? உன்னை ஹெட் நர்ஸ் தேடிக்கிட்டு இருக்காங்க.
அவங்க இந்த பொருளை வாங்கிட்டு வர சொல்லிருந்தாங்க, வாங்கியார போயிருந்தேன். என்னம்மா பிரசவம் ஆயிடுச்சா? சுகப்பிரசவமா ஆப்ரேஷனுங்களாம்மா?
ம் ம் சுகப்பிரசவம் தான், போய் ஹெட் நர்ஸை பாரு.
என்னப்பா பார்த்த விவரம் தெரிஞ்சவங்க மாதிரி இருக்கீங்க. பிரசவ வலி வந்தா உடனே பேஷண்ட் ஆஸ்பத்திரி கூப்பிட்டு வரணும்னு தெரியாதா? இப்படியா லேட் பண்ணி காலம் தாழ்த்தி வருவீங்க? குழந்தை டெலிவரி ஆகுறதுக்கு ரொம்ப நேரமா ட்ரை பண்ணதுனால நல்லா சுகப்பிரசவம் ஆனாலும் குழந்தை வயிற்றுக்குள்ளேயே மூச்சு முட்டினதுனால பிறக்கும் போதே இறந்துருச்சு.
அட பாவிகளா, ஆளாளுக்கு எங்களை இப்படி காலதாமதம் செய்ய வச்சு என் குழந்தைய கொன்னுட்டாங்களே. ஊருக்கெல்லாம் பிரசவத்துக்கு இலவசம்னு கர்ப்பிணி பெண்ணுகளை உடனுக்குடனே ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு ஓடுற என்னால என் குழந்தைய காப்பாற்ற முடியாம போயிருச்சே.